வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நீலகண்டராயன்பேட்டை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா மற்றும் அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், ஸ்ரீ சுபத்திரை திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண சிறப்பான நிகழ்ச்சியில் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற இந்த விழாவில் உபயதாரர்களாக தெய்வத்திரு குப்பன் மேஸ்திரி மகன் ராஜ் ராஜரத்தினம் மேஸ்திரி மகன்கள் புருஷோத்தமன், சுரேஷ் மற்றும் ஆர்கேஎன் பஸ் சர்வீஸ் இவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் உபயதாரராக கலந்து கொண்டு அருள்மிகு திரௌபதியம்மன் திருக்கல்யாணம், ஸ்ரீ சுபத்திரை திருக்கல்யாண வைபவத்தை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் நீலகண்டராயன் பேட்டையில் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் ஒன்றியத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பல்வேறு அரசியல் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று நடைபெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், ஸ்ரீ சுபத்திரை திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து அனைவரும் திரௌபதி அம்மன் அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோயில் சார்பாக அன்னதானத்தை வழங்கியும் பிரசாதங்கள், பொங்கல், சுண்டல் போன்ற பக்தி பரவசத்தோடு படையலிட்டு பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள், நாட்டாண்மைதாரர்கள் தெரிவித்தார்கள். திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தம்பதிகள் ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய குடும்பத்தில் குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தன்னுடைய நேர்த்திக்கடனை செய்கிறார்கள். அந்த வரிசையில் இந்த ஆண்டு பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நடைபெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் சுபத்திரை திருக்கல்யாணத்தில் குழந்தை பேறு உண்டாகி சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்தார் எடைக்கு எடை குழந்தைக்கு எடைக்கு எடை நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும் நீலகண்டராயன்பேட்டை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. அதே போன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று நடைபெறுகின்ற இந்த அக்னி வசந்த விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய கோரிக்கைகளெல்லாம் அம்மாவிடம் வைத்து வணங்கி வாருங்கள். அது கட்டாயமாக உங்களுக்கு நிறைவேறும் என்பது இந்த கோயிலுடைய மிக சிறப்பு சக்தி வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி ஆலயத்தில் தம்பதிகள் இன்று எடைக்கு எடை குழந்தையை நேர்த்திக்கடன் செலுத்தியதை இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். பக்தி செய்திக்காக நீலகண்டராயம்பேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
செம்ம சவுண்ட் விடுறானே, விடுமா?